டே டூவோட first second round match Mela Muthukadu versus Sittangadu. First one first பாலே சூப்பராக அடிச்சிருக்காருங்க. அங்கே ஃபீல்டரே இல்லை, இருந்தாலும் ஸ்டாப் பண்ண முடியாதுங்கிற மாதிரி போயிருக்கு தூரத்துக்கு. போன மேட்சை தொடர்ந்து இந்த மேட்ச்லையும் ஃபர்ஸ்ட் பால் ஆறோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு. சாரி, சிக்ஸ்ன்னு சொல்லியிருந்தேன், அம்பையர் செக் பண்ணிட்டு அதை பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்ட்ரி. பாலோட செகண்ட் ஒன் மர்ரிச்சா அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டை தாண்டி போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருந்தா அங்கே ஸ்ரீ விரட்டி போய்க்கிருக்காரு.
சிறப்பாக மீண்டும் திசையில்
ஸ்டாப் பண்ணிட்டாரா? ஃபுட்பால் ஆடிட்டாரு, கொண்டு போயிட்டாருங்க பவுண்ட்ரி.
4.
பேக் டு பேக் ரெண்டு பாலாக ரெண்டு பவுண்ட்ரியை கொண்டு வந்திருக்காரு இங்கே.
சென்ற ஆண்டு
தேர்ட் ஒன் நல்லா கம்பேக் ஃப்ரம் பவுலர், இழுத்து போட்டிருக்காரு. அங்கே பழனி இருக்காரு fielder. Single, sorry dot ball.
சிறப்பான பந்து,
பாலோட ஃபோர்த் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார், ஒய்டுன்னு நினைக்கிறேன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் தெளிவாடி இருக்காருங்க, ஃபாஸ்ட்டாக போயிருக்கு.
அழகாக ஆஃப் திசையில் ஆடப்பட்ட பந்து.
அகைன் ஒரு பவுண்ட்ரி, மூணாவது பவுண்ட்ரியை இங்கே பதிவு பண்ணுறாரு.
4.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் ஆறா கேட்சுக்கு போயிடுறாருன்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் பாலுக்கு போய் ட்ராப் பண்ணியிருக்காரு.
இங்கே ஒரு சிறிய தடுமாற்றம்.
ஸோ நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேனுக்கு ஃபீல்டர் சப்போர்ட் பண்ணாதான் மேட்ச்சில் மொமெண்டம் சேஞ்ச் ஆகும். இங்கே தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுச்சிட்டுக்கான ட்ரை சூப்பர்வாக அடிச்சிருக்காருங்க. தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு.
இமாலய சிக்ஸர்
சுச்சிக்கு திரும்பி இங்கே ராம் அலட்சியமாக அடிச்சிருக்காரு.
ராம்.
Next one. சுஜித்துக்கான ட்ரை.
முதல் ஓவருக்கு 20 அடிச்சிருக்காங்க. பவர் பிளேயில் நல்லா ஸ்டார்ட்டாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம் இங்கே சிட்டாங்காடு. செகண்ட் ஓவர் போட இங்கே சூர்யா சுச்சிட்டுக்கான ட்ரை, பேட்டில் படலை, டாட் பால். அவளோட second one chance for height போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலைன்னு நினைக்கிறேன்.
அழகாக தூக்கி அடித்தார். இங்கே ஒரு கேட்ச் வாய்ப்பு.
பிடிச்சாருங்க இங்கே கேட்சை.
கேட்ச்.
முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க சிட்டாங்காடு.
சிறப்பாக ஆடிய
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே மணி எக்ஸலண்ட் டெலிவரி சூப்பர்வாக போட்டிருக்காரு இங்கே dot ball.
சிறப்பான பந்து.
Next one chance for சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக போயிருக்கு, சிங்கிள். போன பால்ல ஒரு சிங்கிள். ரெண்டு ஓவருக்கு 22 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட இங்கே மாது ஃபர்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு சான்ஸ் ஃபார் சிங்கிளான்னு பார்த்தா அங்கே அடிக்கிறாரா, கையில் வச்சிருவாருன்னு நினைக்கிறேன். Dot ball. Second one சுற்றிருக்கான ட்ரை தெளிவாக மீட் ஆகலை.
Madhavan அவர்களின் பந்து வீச்சு சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, ஸ்டெம்புக்கு பக்கத்தில் போச்சுங்க. நல்ல பேக்கப் சிங்கிள். பாலோட next one over extra bounce, டேரக்டாகவே விட்டு கொடுத்துட்டாங்க.
அகலப்பந்து,
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், ரெண்டாவது
நோபால்,
எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், அதன் காரணமாக நோ பால் கொடுத்துட்டாங்க.
ஃப்ரீ கிக்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டுறாரு. ஆனால் இங்கே தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு.
சிறப்பான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
தொலைதூரம் அடிக்கப்பட்ட ஆறு மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
6.
சூப்பராக போட்டுறாரு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காருங்க, இழுத்து போட்டிருக்காருங்க டாட் பால்.
சிறப்பான பந்து வீச்சு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் கீப்பர் கைக்கு வந்துருச்சு, தரையில் குத்தி டாட் பால்.
ஆஹா,
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை, பின்னாடி இந்த பில்லர் பாலை ஸ்டாப் பண்ணுறாரு. டேர் அடிக்கிட்டு அடிக்கலைங்க, ரொம்ப மேலே போயிடுச்சு.
இங்கே ஒரு ரன் அவுட் வாய்ப்பு.
சிங்கிள். 3 ஓவருக்கு 32 அடிச்சிருக்காங்க சிட்டாங்காடு. ஃபோர்த் ஓவர் போட எங்கள் சூர்யா உடம்புல தான் போயிட்டுருக்கு. பைஸில் சிங்கிள் ஓடிடுவாங்க. பாலோட செகண்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காருங்க சூர்யா. அகைன் ஒரு டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா, ஸ்டாப் பண்ணிடுறாங்கன்னு பார்த்தா ஸ்ரீ கரெக்டாக ஜம்ப் பண்ணி பிடிச்சிருக்காரு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில். அங்கேயும் ஃபீல்டர் இருக்காங்க. மிஸ் ஃபீல்டர் இல்லைனா சிங்கிளுக்கான வாய்ப்பாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
லெக் திசையில் ஆடப்பட்ட பந்து
பிடிச்சி அடிக்கிறாங்களா? அடிக்கலை. Single. Next one chance for 2 rush பண்ணிடுறாங்களா?
அழகாக ஆஃப் திசையில் ஆடப்பட்ட பந்து.
ஒன்னான்னு பார்த்தா ரெண்டாவது ரன் பிடிச்சி அடிக்கலைங்க.
இங்கே ஒரு
அடிச்சிருந்தா விக்கெட்டுக்கான சான்ஸாக இருந்திருக்கும்.
2 ஓட்டங்கள்.
2 ரன். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தாங்க பட்டிருக்கு. 5 சிங்கிளாக மாறும். Leg bye single. 4 ஓவருக்கு 38. ஃபஸ்ட் ஓவர் 20 போனதுக்கப்புறம் அடுத்த 3 ஓவராக 18 ரனுக்கு போட்டிருக்காங்க.
பழனி தானே.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் அஜய் ஐங்க சார். ஃபர்ஸ்ட் பாலே மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா அதில் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க ஃபீல்டர்.
அழகாக லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் போயிடுச்சு 6.
அழகாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
எஸ் போயிடுச்சுங்க.
6.
சூப்பர்வான ஒரு 6 எங்கள் மணி பேட்டில் இருந்து.
நேருக்கு நேர் சூப்பர்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் இதுவும் 6ஆ மாறும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அழகாக தூக்கி அடித்தார். 6 கொட்டாய் வீசப்பட்டது பந்து.
அங்கே முன்னாடி இருந்த ஸ்டேஜில் போய் அடிச்சிருக்கு. சூப்பரான ஒரு சிக்ஸுங்க.
அகைன்
பேக் டு பேக் 2 சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே மணி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக தட்டி விட்டுருக்காரு. ஃபர்ஸ்ட் அட்டம்ல அங்கே கையில் பட்டு போயிருக்கு. விக்கெட். போன பால் ஒரு போயிருக்கு. Next one 4 delivery dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் தெளிவாக ஆடி இருக்காரு. தரையோட தரையாக பாஸாக போயிருக்கு.
அழகாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல. 2 ஓட்டாங்க. மூணாவது ரன் கம்ப்ளீட் பண்ண சான்ஸ்னு பார்த்தா இந்த எண்ணில் அடிச்சிருக்காங்க. நிற்க வச்சு மாறினா ஏதாவது ஒரு இடத்துல விக்கெட்டாக மாறும். அது இந்த இடத்துலையும் மாறிடுச்சு.
Run out.
விக்கெட்டோட எங்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
2 ரன் ஒரு விக்கெட்.
7 டார்கெட் அப்படிங்கிற மேலே. ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்கலாம். ஓனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் ஸ்ட்ரைக்கில் ஒரு யங்ஸ்டர் ஸ்ரீ. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் அஜய். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் battle பட்டு கீழே பட்டு வந்துச்சு. நல்லா டேக்கனாங்க அஜய்.
நல்ல ஒரு பந்து.
ஸ்டாப் பண்ணிட்டாரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு அஜய். பாலோட செகண்ட் ஒன் அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும். நல்லா ஸ்டாப் சிங்கிள். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் பழனி சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. மறிச்சு அடிச்சிருக்காரு.
அழகா தூக்கி அடித்தார்.
சூப்பர்வான ஒரு 6 தெளிவாக ஆடிருக்காரு.
6, மிகப்பெரிய ஒரு 6.
லெஃப்ட் பேட்டில் இருந்து போன மேட்ச்சில் ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போயிருந்தார் மேட்சை.
பாலோட ஃபோர்த் ஒன்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன்
அழகாக அடிக்கப்பட்டார்.
தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே விக்கி இருக்காரு, Kulamangalam Vicky. Single.
பந்து
Last one more. சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி. எங்க சூப்பர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அந்த சிக்ஸை தவிர்த்து மற்ற எல்லா பாலும் நல்லா போட்டிருக்காரு. முதல் ஓவருக்கு 8 அடிச்சிருக்காங்க மேல முத்துக்காடு.
மேலும் முத்துக்காடு அணியினர்
ரெண்டு டீமை பொறுத்த வரைக்கும் ஒரு டீசெண்டான ஸ்டார்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ விக்கெட் கொடுக்காம 8 அப்படிங்கும்போது நல்ல பேட்ஸ்மேன் ஒரு 6 அடிச்சிருக்காரு. ஸோ கான்ஃபண்டில் அடுத்தடுத்த ஓவர் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். செகண்ட் ஓவர் பட எங்கள் மணி ஓடி கோட்டை உரசி போட்டார். அதை தெளிவாக ஆடி இருக்காரு.
அழகாக ஆசிரியர் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
தெளிவான ஃபீல்ட் செட்டப்னு சொல்லலாம். ஃபீல்டிங் கரெக்டான படி வச்சு போட்டிருக்காங்க.
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் பின்னாடி இந்த பில்லர் ரெடியாக இருக்கணும். துரிதமாக வேலை பார்க்குறாருன்னு பார்த்தா கீப்பர் மறைச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். கையில் வச்சுட்டாரு.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
அழகாக அடிக்கப்பட்டு எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே விக்கி இருக்காரு ஃபீல்டர். சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக அடிச்சிருக்காருங்க. சூப்பரான த்ரோ கீப்பருக்கு அடிச்சிருக்காரு. சிங்கிள். நல்ல பேக்கப். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிக்கு திரும்பி ஆடி இருக்காரு. அங்கே டி பாயிண்டில் ஒரு ஃபீல்டர் விரட்டி வந்து எக்ஸ்ட்ரா கவரில் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் அடிச்சிருக்காரு. அகைன் ஃபீல்டர் விக்கி. எக்கச்சக்க பந்துங்க. சிங்கிளாக விக்கெட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரெண்டே ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போனார். ஆனாலும் செகண்ட் லைனை தாண்டி போன காரணத்தினால ஓய்டு.
அழகாக வீசப்பட்ட பந்து
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார். கீப்பர் ஃபாஸ்ட்டாக ரியாக்ட் பண்ணாருங்க. இல்லைனா பவுண்டரிக்கான சான்ஸாக இருந்திருக்கும். பைஸ் பவுண்டரியா.
2 ஓவர்கள் முடிவற்ற நிலையில்
டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 15 ரன் அடிச்சிருக்காங்க மேல முத்துக்காடு. தேர்ட் ஓவர் போட எங்கள் அஜய், ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட அஜய் ஃபர்ஸ்ட் ஓவரை 8 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. ஸ்டம்பில் எடுத்துகிட்டு வந்து சொருகிட்டாருங்க. சரியான பேஸு, பேட்ஸ்மேனுக்கு டைமிங்கே கிடைக்கல. நீ பேட்ஸ்மேன் ஆன் ஸ்ட்ரைக் மறுச்சாட பார்த்தாரு. குயிக்கராக வந்த காரணத்தால கம்ஃபர்டபுளாக கனெக்ட் பண்ண முடியல. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் பார் ஹைட்டு போயிருக்கு.
தூக்கி அடித்தார். ஆறாக மாறுமா கேட்சாக மாறுமா?
டிஸ்டன்ஸ் இருக்கா? அங்கே ஃபீல்டர் லைனில் பிடிச்சிட்டாருங்க. நல்லா டேக் ஆன்.
கேட்ச்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் மதி. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. சரியான பேஸ் வந்த பால் ஏமாத்து பார்த்தாரு விஜய், ஆனால் ஓடிட்டாங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி. இங்கே டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. சப்போர்ட் பண்ணி முன்னாடியே போயிட்டு அடிச்சிருக்காரு லாங் ஆனில். இதுவும் சிங்கிளாக மாறும்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் சிங்கிள். 3 ஓவருக்கு 18 அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போட எங்கள் Vijay full toss ball first பாலே சுவிட்சுக்கு திரும்பி அடிச்சிருக்காரு.
அழகாக அடித்தார். நான்காக மாறுமா?
ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. தருண் ஸ்டாப் பண்ணிட்டாரா? ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை.
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
இங்கே 2 ரன் ஓடி எடுத்துட்டாங்க.
பாலோட செகண்ட் ஒன் அகைன் சுவிட்ச் ஹிட், ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க இந்த முறை சர்க்கிளுக்குள்ளே இருந்து சிங்கிள்.
அழகாக அடித்தார்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. Excellent delivery, dot ball. First dot பாலை பதிவு பண்ணுறாரு இந்த ஓவருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பால் விஜய். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா இல்லை இதுக்கும் போயிட்டாருங்க இங்கே தருண். ஒரு கெஸ்ட் மட்டும்தான் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மேலே தருண் பவுலிங்கில் சப்போர்ட் பண்ணல, ஆனால் ஃபீல்டிங்கில் எக்கச்சக்க சப்போர்ட் இந்த மேட்ச்சில். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடித்தார், அந்த அளவு ட்ராவல் ஆகலை. இதுவும் சிங்கிளாக தான் மாறும், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க, கிளாசிக்காக அடிச்சாரு, தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அழகாக தூக்கி அடித்தார். கேட்சா ஆறா?
சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க 6.
ஆறு, மிகப்பெரிய ஒரு ஆறு.
ஸ்டெப் அவுட் பண்ணி ஃபுட் ஒரு கரெக்டாக போட்டு அடிச்சிருக்காரு. கவர்ஸில் ஒரு 6 இங்க மதி. 29 அடிச்சிருக்காங்க 4 ஓவர் முடிவில். கடைசி 6க்கு 28 அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு, சப்போர்ட் பண்ணி போய் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் நல்லா எஃபோர்ட், சிங்கிள்.
இங்கே ஒரு தடுப்பாக தடுக்கப்பட்டு
5க்கு 27 அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு டாட் எனாஃப்னு சொல்லும் போது ஒய்டு தான் போட்டிருக்காரு.
அழகாக வீசப்பட்ட பந்து.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருதா, பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
அழகாக தூக்கி அடித்தார். ஆறா நான்கா? நான்கு.
ஸோ அடுத்த பாலும் இங்கே லைஃப் இருக்க மாதிரி இருக்குது. பாலோட நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு, பின்னாடி ஃபீல்டர் அஜய் நல்ல stop, single. Next one step out பண்ணி போனார், தரையோட தரையாக போயிருக்கு. அகெயின் ஒரு single. Next one dot ball, last one more single. So இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க. முதல் அணியாக இன்னைய டேவில் குவார்டர் ஃபைனல் மேட்சுக்கு முன்னேறி போயிருக்காங்க இங்கே சிட்டாங்காடு.